முருகனுக்கு பாத யாத்திரைக்கு தொடர்ந்து இடம் கொடுத்ததுக்கு உங்களுக்கு என்ன முன்னேற்றம் நடந்தது நீங்களே உங்கள் வாயால் சொல்லுங்கள். இது ப்ரொமோஷன் கிடையாது முருகனுக்கு, உண்மையாக நடந்தது. இப்போ பார்த்துக்குங்க குடும்ப உறவுகளை. சொல்லுங்கக்கா.
நாங்கள் எப்போவுமே பாத யாத்திரை போயிட்டுருக்கவங்க தான்.
சரிங்க
புதுசாக பாத யாத்திரை வரவங்க யார் வேணாலும் உபயோகப்படுத்திக்கலான்னு சொல்லியிருந்தோம். இவங்க ஆறு வருஷமாக வராங்க.
சரிங்க சரிங்க.
இவங்க வந்து முருகனோட அருள். நாங்கள் போகாட்டி எங்களுக்கு
முத முதல்ல இவங்க வரையில இந்த இடம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அதை சொல்லுங்கள்.
முத முதன்னு வரையில் தோப்பாக இருந்துச்சு.
சரிங்க.
அப்புறம் பெட்ரோல் பங்க் ஆச்சு, ரெஸ்டாரண்ட் ஆச்சு, கல்யாண மண்டபம் ஆச்சு, எல்லாம் ஆகி முருகனோட அருளால்.
சரி. ம். இப்போ இந்த அக்கா அவங்க யார் அப்படின்னா, இதோ இந்த இடம் தெளிவாக பார்த்துங்க ஜெம்சியின் குடும்ப உறவுகளை. A K Maha A K petrol fuel, அடுத்தது
Mahal A K petro fuel fuel
A K food connect,
A K food food connect,
A K food connect,
A K Mahal.
A K Mahal.
A K Mahal. இவங்க ஃபஸ்ட்டு பாத யாத்திரை வரையில் இது மூணு இருந்ததுங்களா அவங்கக்கிட்ட?
இல்லை இல்லை,
இல்லை,
பங்க் மட்டும்தான் இருந்துச்சு.
பங்கு போட்டு போ.
பங்கு மட்டும்தான் வச்சு பங்கு மட்டும்தான் வச்சுருந்தாங்க.
ஆமாம், போட்டு
இதுக்கப்புறம் அவங்க உழைப்பு இருக்குது, அதுக்காக உடனே நாத்திகவாதிகள்லாம் உள்ளே வந்துடாதீங்க.
இறைவனோட அருளும்
ஏய் அவங்க உழைச்சி வந்தாங்கன்னு ஏதாவது குரூப் கமெண்ட் போட்டிங்க கடிச்சு வச்சிருவேன். அவங்க உழைப்பு இருக்குது, அதோட முருகன் அருள் இருக்குது. லக்குன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது முருகன் ரூபத்தில் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குது. இன்றைக்கி தட்டி காய போட்டிருக்காங்க. ஒரே வருஷத்தில் அறுபது ஃபங்க்ஷன் இல்லைங்களா?
கொடுக்க முடியாமல் வரவங்களாம் சங்கடப்பட்டு தான் போகிறாங்க.
அப்போ ஒரு ஃபங்க்ஷன் அறுபதாயிரம்.
ஓப்பன் அப்படி இல்லை, மேரேஜுக்கு
அல்ல மேரேஜுக்கு அறுபதுப்பா
எல்லாம் மேரேஜ் ஃபங்க்ஷன் மட்டும் கிடையாது.
அறுபதாயிரம்.
மொத்தமாக எல்லாம் சேர்ந்து அறுபது ஃபங்க்ஷன் நடந்திருக்கு.
எல்லா ஃபங்க்ஷனும் தான், எல்லா ஃபங்க்ஷனும் சேர்த்து.
இல்லை இல்லை, அவர் மேரேஜுக்கு அறுபது ஃபங்க்ஷன் அறுபதாயிரம்னு சொன்னாங்க.
ஆமாம்,
எல்லாம் ஆவரேஜ் அப்போ எவ்வளோ வரும்? நாற்பது வருங்களா?
ஆவரேஜ் ஒரு நேரம்னா இருபத்தி அஞ்சாயிரம், ரெண்டு நேரத்துக்கு நாற்பதாயிரம் அந்த மாதிரி.
சரிங்க. இல்லை, நல்ல வருமானம் வந்திருக்குதுங்கிறதுக்கு பதிவு பண்ணுறதுக்காக சொல்கிறேன், எவ்வளவுன்னு இல்லைங்க.
வருமா? அதுக்குமே செலவும் இருக்குமல்லப்பா.
இருந்துட்டு நான் அதுக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாம் தெரியும்னா மக்களுக்கு.
கிளம்புறேன்.
பார்த்துக்குங்க, முருகனுக்கு செஞ்சதுக்கு முருகன் திருப்பி செய்கிறார், பார்த்துக்குங்க. கிவ் அண்ட் டேக்கு, சரிங்களா? அதுக்காக அவங்க எதிர்பார்த்தெல்லாம் செய்யலை. நல்ல எண்ணத்துக்கு எப்பவும் வந்து பார்த்திங்கன்னா தேடி வரும் இறைவன் அருளுங்கிறது, ஓகேங்களா? ஸோ இப்போ இது நம்ம பாத யாத்திரை குழு. குருநாதரை கொஞ்சம் இந்த பக்கம் பாருங்கள், தெளிவாக தெரியுறீங்களா? ஸோ எடுத்து போடுற வெர்ஷன் ஜெம்சியின் குடும்ப உறவுகளை லைவ்லேயே இதை பார்த்துருப்பீங்க. டவர் இல்லை, கிளாரிட்டி இல்லைங்கிறதுக்காக எடுத்து போடுற வெர்ஷன், சரிங்களா? இதுதான் அந்த மகால் ஏசி ஹால், சரிங்களா? தென்னந்தோப்புக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வண்டிக்கு அந்த பக்கம் போய் காட்டு.
வண்டிக்கு அந்த பக்கம் போய் காட்டல, ஒரே நிமிஷங்க. இங்கேருந்து காட்டிட்டு போயிட்டோம்னா மேலேருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ கார் பார்க்கிங்க்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய இடம்னு. எவ்வளோ பெரிய கார் வச்சுருந்தீங்கனாலும் நிழல்லையே நிறுத்தலாம். மற்ற மண்டபங்கள்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி. இதோ ஒவ்வொரு காரும் எதுக்கடியில் நிற்கும், கரெக்டாக நல்லா அருமையாக நிற்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. மண்டபத்தை தெளிவாக பார்த்துக்குங்க. ஏகே மஹால் எவ்வளோ பெருசுன்னு நீ அந்த பக்கம் எண்டில் போய் காட்டுறேன், ஓகேங்களா? உள்ள ஏசி ஹால், சரிங்களா? எவ்வளோ தூர கெப்பாசிட்டி அப்படிங்கிறது அவங்களே உங்களுக்காக சொல்லியிருப்பாங்க, தெளிவாக பாருங்கள். கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய முன்னாடி என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. முன்னாடியும் போய் பார்த்துடலாங்களா? உள்ள வரைக்கும் வந்ததே வந்தால் எடுத்து போட்டுடலாம். பழனி முருகனுக்கு வர்றவங்களுக்கு இலவசமாக தங்கறதுக்கு கொடுத்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சமையலெல்லாம் செய்து வேறு கொடுக்குறாங்க. பொருளுக்கு மட்டும்தான் காசு வாங்கியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் எலிவேஷன் எல்லாம் தெளிவாக பாருங்கள். ஸோ இங்கிருந்து எவ்வளவு தூரத்துக்கு போகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். லைட்டிங் கொஞ்சம் சூரிய ஒளி இருந்தாலும் நம்ம முடிந்தவரை தூரமாக வந்துக்கலாம். So front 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 okay, எவ்வளோ பெரிய இடம்னு பாருங்கள். முன்னாடி இருக்கக்கூடிய ஃபுட் கோர்ட்டு இது வரைக்கும் வண்டியை நிறுத்திக்கலாம். இப்படி ஒரு பார்க்கிங் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ அப்படியே க்ளோஸ் வந்துடலாங்களா? சாப்பிட்டுட்டு ஏப்பம் வந்துடுச்சு. ஸோ பின்னாடி கை கழுவுறதுக்கு எல்லாமே இருக்குது. ஜென்செட் ரூமு. ஸோ நம்ம ஒரு நாள் ஃபங்க்ஷன் அப்போ வந்தும் எடுத்து போடலாம் இவங்களுக்கு. ஓகே, சிக்ஸ்டி தௌசண்ட். இங்கே அவர் இதில் போயிட்டுருக்காரு. மெயின் ஹாலு ரெடிமேடாக இங்கே பாருங்கள், உள்ளே எல்லாம் ரெடிமேடாக வச்சுருக்காங்க. வந்தால் நம்ம அற்புதமாக செட் பண்ணிக்கலாம். முன்னாடி மெயின் என்ட்ரன்ஸ் டோரு இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ வேறு லெவலில் இருக்குது. Terrace terrace terrace. So A C hall A C hall A C hall ஒரே ஷாட்டில் காட்டுறேன், பார்த்துக்குங்க. இதோ முன்னாடி ரெஸ்டாரண்ட்டு முன்னாடி இருக்குது சொன்னோம் இல்லைங்களா? முன்னாடி ரெஸ்டாரண்ட், குழந்தைங்க விளையாடுறதுக்கானது, முன்னாடி பெட்ரோல் பம்பு எல்லாம் உள்ளே இருக்குது. தெளிவாக பார்த்துக்குங்க. ஓகே, திரும்பியும் நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. ஒரு ஈச்சர் நிற்கிறது எவ்வளோ சிறுசாக தெரியுதுன்னு பார்த்துக்கங்க. எவ்வளோ ஒரு இடமா இருந்தால் இப்படி தெரியுங்க. ஓகே, ஸோ வழக்கம் போல் அவங்க உரையாடுற இடத்துக்கே நம்ம வந்தாச்சா? ஃபைனலாக ஒரே டேக்கில் போயிட்டு வந்தாச்சு. ம் டோட்டல் டோட்டல் டோட்டல். ஆ, வேட்டானூருங்களா நீங்கள்?
ஆமாம்.
வேட்டானூரில் இருக்கீங்க?
மேட்டில்.
மேட்டில் எந்த இடத்துலைங்க?
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
மீனாட்சிபுரம் வீதியில் உடையல் ரோடு போகிற இடத்துல.
ஆ, மீனாட்சிபுரம் வீடு முன்னாடி பொறிக்கார வீடுன்னு சொல்லுவாங்க.
கடைசியில் எங்கள் ஊருக்காரர் கடைசியில் இப்படி சொல்கிறீங்க? வேட்டானூரில் யார் பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க உங்களைய?
பொறிக்கார வீடும்பாங்க சார். பெரிய அண்ணன் கூட பிஜேபியில் இருக்காங்க. துரையண்ணன்.
துரையண்ணனுக்கு தங்கச்சிங்களா?
தங்கச்சி துரையண்ணன்.
அடப்பாவம், கடைசியில் எங்கே போய் சுற்றி. சரி பரவாயில்ல விடுங்க.
ஆ, செந்தில் சார் பங்காளி.
ஆக மொத்தம் எடுத்து போட்டது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான், பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை.
அப்படி சரி சரி.
சரி சரி.
வேட்டானூர் தானுங்களா நீங்களுமே? அண்ணனுங்க நீங்கள்? அவரு நஞ்சாண்டுபுதூருங்களா?
ஆமாம், வேட்டுக்காரம்புதூர்லேருந்து கல்யாணமாகி முப்பத்தொம்பது வருஷம் ஆச்சு.
இங்கே வந்து. சரி சரி, பரவாயில்ல. நேயர்களை முடிச்சுக்கலாம். பார்த்துக்குங்க. அக்கா அவங்க இவங்க தான் ஓனரு. ஃபோன் நம்பரை கீழே இணைச்சி விட்டுறேன். வேணும்னா மண்டபத்தை புக் பண்ணிக்கங்க. பொள்ளாச்சியிலேருந்து அஞ்சே கிலோமீட்ரு. பொள்ளாச்சியில் மண்டபம் கிடைக்காதவங்க மீன்கரை ரோடு இல்லை கார்டு இணைச்சி விட்ருவோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துடும்.
திருச்சூர் திருச்சூர் ஹைவே
ஃபோன் நம்பர் கொடுத்துரு.
திருச்சூர் ஹைவே
சொல்லிடுங்க அட்ரஸ். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். சொல்லுங்கள்.
திருச்சூர் ஹைவேல பொள்ளாச்சியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர்.
பொள்ளாச்சியிலேருந்து சொல் பொள்ளாச்சியிலேருந்து அஞ்சு கிலோமீட்ரு,
நயாரா பங்கு சைடு பின்னாடி, பெட்ரோல் பங்கு பின்னாடி.
நயாரா பங்குக்கு பின்னாடி அஞ்சே கிலோமீட்ரு, திருச்சூர் மெயின் ரோடு.
ஆமாம், மீன்கரை ரோடுன்னு சொல்லுவாங்க, திருச்சூர் ஹைவே ரோடு.
இல்லை மீன்கரை ரோடுன்னு சொல்லுவாங்களா? திருச்சூர் மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ பொள்ளாச்சியில் யாராச்சும் கல்யாணம் வைக்கிறப்போ மண்டபம் கிடைக்கலன்னா சங்கடப்படாதீங்க, இதை பயன்படுத்திக்கலாம். இல்லை நேரடியாக வர்றதா இருந்தாலும் வந்துக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருக்கோம். ஒரு நாள் உள்ளே வந்து ஏசி ரன்னிங் இருக்கிறப்போ ஒரு நாள் எடுக்கலாம். ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வருவோம். வரையில் அதையும் எடுத்து போடுறோம், பயன்படுத்திக்கங்க.